ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாக்யலட்சுமியில் ப்ரமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரமோ ஆஹா பிரமாதமான ப்ரமோங்க. ஒரு நல்ல அப்பா எப்படியெல்லாம் இருக்கணுமோ அப்படியெல்லாம் கோபி வந்து இருக்காரு. இன்னைக்கு செழியன் வந்து கோபியை பார்க்க போகும்போதே தெரியும், இந்த மாதிரி மனசு சரியில்லைன்னு சொல்லும் போதே தெரியும். நல்ல அப்பா கூட்டிகிட்டு போய் நல்லா குடிக்க வச்சு பையன் வந்து தள்ளாடிட்டு இருக்கும்போது நல்லா தெளிவாக கூட்டிகிட்டு வந்து வீட்டில் விடுறாரு. எத்தனையோ நாள் நான் குடிச்சிட்டு வந்தப்போ என் பையன் ரோட்லேருந்து காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்தானே, இப்போ நான் வந்து அந்த மாதிரி செய்ய வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா குடிக்க வச்சு வீட்டுக்கு கூட்டிட்டு வராரு. பதறி போயிடுறாங்க ஜெனி. ஒன்றும் இல்லை ஜெனிமா, அவனுக்கு ஏதோ மனசு சரியில்லை, அதனால தான் குடிச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு மேலே கூட்டிகிட்டு போய் ரூமில் தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் I love you பா வாரையான் செழியன். உடனே வந்து கீழே இறங்கி வராங்க. செழியன் வந்து இந்த மாதிரி குடிக்கிறதுக்கு காரணமே இந்த வீடு தான், இந்த வீட்டில் இருக்கிறவங்க கொடுக்குற பிரச்சனை தான் அப்படின்னு புது குண்டை தூக்கி போடுறாரு. உடனே பாட்டி கேட்குறாங்க, அப்படின்னு வந்து அவன் உன்கிட்ட சொன்னானா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து கேட்குறாங்க. ஆமாம், இந்த வீட்டில் இருக்கிறவங்கனால தான் அவனுக்கு பிரச்சனை அப்படின்றாங்க. உடனே பாக்யா வந்து ஒரு நிமிஷம், பொம்பளைங்களுக்கும் தான் வீட்டில் வந்து பிரச்சனை இருக்குது, அதுக்காக என்ன டெய்லி குடிச்சிட்டா வராங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா வந்து கேட்குறாங்க. நீங்கள் ஒரு டைலாக் மட்டும் தான் பேசுவீங்க பாக்யா, மீதி டைலாக்லாம் ராதிகாவும் கோபியும் பேசிட்டு போயிடுவாங்க. இது வந்து எங்களுக்குமே பழகி போச்சு. ஆனால் வஸ்டான வஸ்ட்டு கேரக்டர் கோபியோட கேரக்டர். இப்போ பாக்யாவோட ஆர்டரை வேற கெடுக்கிறதுக்கு வேற ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. செழியனை ஒரு வழியாக கெடுத்துட்டாங்க. ஏங்க, ஜாபுன்னு இருந்தால் அதில் வந்து பிரச்சனைலாம் வரதான் செய்யும். அதை சமாளிக்க தெரியாததெல்லாம் என்ன ஒரு பையன் இப்போ பார்த்தா இன்னொரு குழந்தைக்கு வேற அப்பா ஆக போகிறாரு. மெச்சூரிட்டியே இல்லாத கேரக்டர் இந்த செழியனும் இனியாவும். அவங்களுக்கு தேவைன்னா உடனே அவங்க அப்பாவை வந்து தேடிட்டு ஓடிடுவாங்க. இப்போ என்னமோ இவர் வந்து வேலை வாங்கி தரேன்னு சொன்னதுனால அவர் சொல்கிற மாதிரி கேட்டுட்டு இருக்காரு செழியன். அதை விட என்னன்னா ஃபஸ்ட்டு பையனை வந்து குடிக்க வச்சு கூட்டிகிட்டு வராரு. ஜெனி வந்து பேசாமல் அங்கேயே இருந்திருக்கலாம். அவங்கள வந்து பாக்யா சேர்த்து வச்சாங்க இல்லையா, அதுதான் தப்பு. ஜெனியை வந்து அங்கேயே விட்டுருக்கணும். பாவம் அந்த பிள்ளை நிம்மதியாவது இருந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இதுவே வீட்டில் ஒரு பெரிய பிரச்சனையாக வெடிக்க போகுது. ஏன் இந்த மாதிரி குடிச்சிட்டு வந்தேன்னு சொல்லிட்டு பாக்யா கேட்க போகிறாங்க, பாட்டியும் திட்ட போகிறாங்க. செழியன் வந்து எதிர்த்து பேச போகிறாரு. அவங்க அப்பாவை தேடி டெய்லி போயிட்டு இருக்க போகிறாரு. அதுதான் நடக்க போகுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. தொடர்ந்து அப்டேட்ஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.